ஏஆர் முருகதாஸோடைய டைரக்ஷனில் sivakarthikeyan உடைய நடிப்பில் அடுத்ததாக madharasi படம் ரிலீஸுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில் ஒரு இன்டர்வியூவில் நம்ம ஏஆர் முருகதாஸ் சொன்ன ஒரு விஷயம் வந்து எல்லாரையுமே ரொம்பவே ஆச்சரியமாகவும் ஷாக்கிங்காகவும் ஆக்கிருச்சு. ஸோ அவர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இலங்கையில் படப்பிடிப்புலாம் நடந்துக்கிட்டு இருக்கக்குள்ள ஒரு பயங்கரமான புயல் வீசுச்சு. ஒளிப்பதிவாளர் ஒருவர் புயல் காற்றால் ட்ரோன் கேமரா இருக்கு இல்லையா, அது யார் மோ மீதும் மோதிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் அதை வந்து பிடிச்சிருக்காரு. அப்போது அதில் இருக்கிற பிளேடு வந்து அவருடைய கையில் பட்டு ஒரு விரல் தனியாகவே வந்து துண்டாயிடுச்சான், வந்துருச்சான், ஒரு விரல் தனியாகவே வந்துருச்சான். நாங்கள் அவங்களுடைய விரலை வந்து தேடி கண்டுபிடிச்சி உடனே வந்து ஹாஸ்பிட்டலில் போய் அந்த விரலை வந்து சேர்க்கறதுக்கு ட்ரை பண்ணோம், சேர்ந்துருச்சு. அந்த விரல் சேர்ந்த பிறகு அடுத்த நாளே வந்து அவர் மீண்டும் படப்பிடிக்கு படப்பிடிப்புக்கு வந்து அவ்வளோ வேலை செஞ்சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒளிப்பதிவாளரை வந்து ரொம்பவே பாராட்டினார். ரொம்பவே மிகப்பெரிய விஷயந்தான். ஒவ்வொருத்தவங்களும் அவங்க வேலையில் வந்து எந்த அளவுக்கு ஒரு டெடிக்கேட்டடாக இருக்காங்க அப்படின்றதுக்கு இதெல்லாம் வந்து ஒரு உதாரணம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினிவேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.